இரண்டு சம்பவங்களை கோர்த்து இன்றைக்கு பிரசங்கம் பண்ண இருக்கிறேன்.
දැන් මම සම්බන්ධ ඒ කියන්නේ සිද්ධි දෙකක් එකට කරලා මම දේශනා කරන්න යනවා.
எலியா தெரியுமா?
එලියා දන්නවද?
எலிசா தெரியுமா?
එලිෂා දන්නවද?
இந்த எலியா எலிசா என்கின்ற இரண்டு பேரும்
මේ එලියා එලිෂා කියන දෙදෙනාම
வெவ்வேறு சந்தர்ப்பங்களிலே செத்து போன இரண்டு பையன்மார்களை உயிரோடு எழுப்பினார்கள்.
විවිධ අවස්ථාවන්වලදී
இந்த இரண்டு சம்பவங்களிலும் இருந்து சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சாரிபாத் விதவை
ඒ සාරිපත්තියේ එක වැන්දඹුව
ஒன்றுமில்லாதிருந்தாள்.
කිසිම දෙයක් නැතුව හිටියා.
அவள் ஊழியக்காரனுக்கு கொடுத்தாள்.
හැබැයි දේවදාසයාට දුන්නා.
இந்த சூனேம் ஸ்திரீ பெரிய கோடீஸ்வரியா இருந்தாள்.
හැබැයි මේ සුනේමියේ ස්ත්‍රිය ධනවතෙක්ව සිටියා.
அவள் அறையை கட்டி கொடுக்கிறாள். அறை, அறை, அறை.
එයාගේ කාමරය හදලා දෙනවා.
அங்கே அறை, இங்கே அறை. பாத்தியா? அங்கே இல்லாதவனும் ஊழியக்காரனுக்கு கொடுக்கிறாள்.
එහෙ ඒ කියන්නේ කිසිම දෙයක් නැති කාන්තාව දේවදාසයාට දෙනවා.
உள்ளவனும் ஊழியக்காரனுக்கு கொடுக்கிறான். கொடுக்கின்ற எண்ணிக்கை வித்தியாசம், ஆனால் எண்ணம் ஒன்று.
කියන්නේ දෙන්නා ප්‍රමාණය වෙනස්. හැබැයි තිබෙනා ඒ ආකල්පය ඇවිල්ලා එකයි.
ஆண்டவர் சொல்லுகிறார், அவனவன் தன் திராணிக்கு தக்கதாக கொடுத்தால் போதும்.
දෙවියන් වහන්සේ කියනවා කියන්නේ එක එක්කෙනා තමාගේ හැකියාවට අනුව දුන්නා නම් ඇති කියලා.
சம்பளம் சோறும் கொடுக்கக்கூடியவன் கோழி இறைச்சி கொடுக்க தேவையில்லை.
සම්බලුයි බතුයි දෙන්න පුළුවන් එක්කෙනා ඇවිල්ලා හරා මේ කුකුල් මස් දෙන්න ඕනේ නෑ.
ஆனால் நிறைய வசதி இருக்கிறவர்கள்
හැබැයි හොඳට ඒ කියන්නේ පහසුකම් තියෙන කට්ටිය සම්බලුයි බතුයි දෙන්න ඕනේ.
சம்பளம் சோறும் கொடுக்க தேவை. இதுதான் ஆண்டவருடைய சட்டம்.
මේක තමයි දෙවියන් වහන්සේ.
இப்போ என்ன நடக்கிறது?
දැන් මොනවද සිදු වෙන්නේ?
அங்கே சாரிபாத் விதவையினுடைய மகன் செத்து போகிறான்.
දැන් ඒ සාරිපත්තියේ වැන්දඹුවගේ පුතා මැරිලා යනවා, මිය යනවා.
இந்த சூனேமியாளுடைய மகனும் செத்து போகிறான்.
මේ සුනේමියේ ඒ කාන්තාවගේ පුතාත් මැරෙනවා.
என்ன தெரிகிறது?
ඒකෙන් මොනවද තේරෙන්නේ?
பணம் இருக்கிறதோ இல்லையோ, வசதி இருக்கிறதோ இல்லையோ, எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும்
මුදල් තියෙනවද නැද්ද? පහසුකම තියෙනවද නැද්ද? මොනම දේශයට අයිති පුද්ගලයා වුණත්
ஒரே விதமான பிரச்சனை தான் எல்லாருக்கும் வரும். அங்கே விதவையினுடைய மகன் செத்து போகிறான், இங்கே பணக்காரனுடைய மகன் செத்து போகிறான்.
එහෙ වැන්දඹුවගේ පුතා මිය යනවා, මෙහෙ ධනවත් කාන්තාවගේ පුතා මිය යනවා.
புரியுதா?
තේරුණාද?
எலியா என்ன செய்கிறான்?
එලියා මොනවද කරන්නේ?
எனக்கு சாப்பாடு கொடுத்த அந்த பெண்,
මට ආහාර දුන්නා ඒ කාන්තාව.
எனக்கு நல்லது செய்த அந்த பெண்
මට යහපත කළා ඒ කාන්තාව.
தன் பிள்ளையை இழந்து விட்டாள்.
තමාගේ පුත්‍රයව නැති කරගත්තා.
தன்னிடத்துல ஓடி வந்து கதறுகிறாள்.
තමා ළඟට ඇවිල්ලා ඇවිල්ලා කෑ
அவள் வந்து நீங்க பிறகு வாசிச்சு பாருங்க அந்த கதையை.
ඊට පස්සේ ඔබ කියවලා බලන්න මේ කතාව.
எலியாவுடைய காலை பிடிச்சு கதறான் அந்த பொம்பளை.
ඒ කකුල අල්ලලා අඬනවා ඒ කාන්තාව.
நாங்க என்னைக்கோ செத்திருப்போமே,
අනේ එදා කවදාද අපි මේ මිය ගිහිල්ලා ඇතිනේ.
நாங்க எங்களை காப்பாத்துனீங்க, இப்ப என் புள்ள மட்டும் செத்து போயிட்டாங்க.
ඔයා අපිව ආරක්ෂා කළා. දැන් මගේ පුතා විතරක් මිය ගියානේ.
எலியாவுடைய மனம் உருகுகிறது.
එලියාගේ හදවත කැඩෙනවා.
எலியாவை பராமரித்த பெண் அழும் பொழுது எலியாவுடைய மனம் உருகுகிறது.
එලියාට කියන්නේ කෑම දුන්නාම ඒ කාන්තාව අඬනකොට එලියාගේ හදවත කැඩෙනවා.
நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கிறவராய் இருந்தால்
ඔබ දෙවියන් වහන්සේට දෙන්නා පුද්ගලයෙක්ව සිටිනවා නම්
உங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது ஆண்டவருடைய மனம் உருகும்.
ඔබට ප්‍රශ්න
அந்த மனம் உருகினபடினால் அவன் சாரிபாத் விதவையினுடைய மகனை உயிர்
එයාගේ හදවත උණු වන නිසා ඒ සාරිපත්ගේ බැඳුරුගේ දරුවා උත්ථාන වුණා.
சூனேமியாளுக்கு என்ன நடந்தது?
සුනමේ කාන්තාවගේ ඒ සිද්ධිය මොනවද වුණේ?
அவளுக்குள்ளே இருக்குது.
එයාට දරුවක්ම හිටියේ නෑ.
ஒரு நாள் எலிசாவே கேட்கிறான் அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு,
එයා එලිෂාම එයාගේ වැඩකාරයා අඬලා අහනවා,
"டேய், இவ்வளவு நல்லா எங்களை கவனிக்கிறாங்களே,
කොච්චර හොඳට අපිට මේ සලකනවද?
ஏதாவது நன்மை செய்யணுமே.
ඒගොල්ලන්ට මොනවා හරි යහපතක් කරන්න ඕනේ.
அப்பதான் கேகாசி சொல்றான், ஐயோ எங்களுக்கு புள்ள இல்ல, ரொம்ப வயசாச்சு, புள்ள இல்ல.
එතකොට තමයි ගෑස් කියන්නේ මේගොල්ලන්ට මේ දරුවෙක් නෑ.
அவன் வந்து கேட்கவே இல்லை, சூனேமியாள் வந்து கேட்கவே இல்லை எங்களுக்கு புள்ள வேணும்.
සුනමේ කාන්තාව ඇවිල්ලා ඇහුවෙම නෑ.
ஆனால் எலிசா சொல்கிறார், அடுத்த வருஷம் உனக்கு புள்ள இருக்கும்.
හැබැයි හැබැයි එලිෂා කියනවා අනිත් අවුරුද්දේ ඔබට දරුවෙක් ඉන්නවා.
மகன் பிறந்தான், வளர்ந்தான்.
පුතෙක් ඉපදුනා, වර්ධනය වුණා.
ஒரு நாள் அம்மா தலைவலி தலைவலின்னா பாவம் பையன் செத்து போயிட்டான்.
එක දවසක් අම්මා ඔළුව රිදෙනවා ඔළුව රිදෙනවා කිව්වා, එමන් මැරෙලා ගියා.
சூனேமியாள் தன் கணவனுக்கு கூட சொல்லவில்லை.
සුනමිය තමාගේ ස්වාමි පුරුෂයාටවත් කිව්වේ නෑ.
கணவனுக்கு சொல்லி இந்த பெரிய மரண வீடு மாதிரி ஆக்குறதை விட போய் சொல்றான், அத்தான் எனக்கு ஒரு கழுதையும் ஒரு வேலைக்காரனும் கொடுங்க. அவர் கொடுத்தாரு, எடுத்துட்டு போறான் கர்மேல் பர்வதத்துக்கு எலிசாவை பார்க்கறது.
කියන්නේ එයා මොනවද කරන්නේ ස්වාමි පුරුෂයාට කියලා නිකන් මළගෙයක් කරනවට වඩා කියනවා මට එක කොටුවෙක් දෙන්න මට වැඩකාරයෙක් දෙන්න කියලා අරගෙන ගියා කර්මෙල් පර්වතයට.
ஏதோ அந்த கதையை வாசிச்சு பாருங்க, நீட்டமான ஒரு கதை.
ඒක ලොකු දිග කතාවක් කියවලා බලන්න.
எலிசா போய் அந்த மகனை உயிரோடு எடுத்துக்கொண்டார்.
එලිෂා ගිහිල්ලා ඒ පුතාව ඇවිල්ලා නැවත නැගිටවනවා.
நான் ஒரே ஒரு கேள்வி எடுத்து கேட்கிறேன்.
මම එකම එක ප්‍රශ්නයක් ඔයගොල්ලන්ගෙන් අහනවා.
சாரிபாத் விதவையினுடைய விசுவாசமா தன்னுடைய செத்த மகனை எழுப்பியது?
සාරිපත් ඒ කාන්තාවගේ ඇදහිල්ලද තමාගේ පුතාව නැවත නැගිට්ටුවේ?
Was it the faith of the Zarephath widow which brought back her dead son to life? No. அவள் விசுவாசம் அல்ல.
එයාගේ ඇදහිල්ල නෙමෙයි.
ஆனால் அவள் கொடுத்ததால் ஊழியக்காரன் மூலம் ஆண்டவர் அவளுக்கு பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார்.
ඇය දුන්න නිසා දේවදා එයාට නැවත පණ දෙනවා.
என்ன தெரிகிறது?
ඒකේ මොකද්ද තේරෙන්නේ?
கவனிங்க, முடிக்க போறேன் பிரசங்கம்.
ඉවර කරන්න යන දේශනාව.
ஆண்டவர் நன்றி உள்ளவர்.
ස්වාමීන් වහන්සේ ස්තුතිවන්ත දෙවියන් වහන්සේ.
ஆண்டவருக்கு நாம் அனைவரையும் விட கணக்கு விடவும் தெரியும், கணக்கும் தெரியும்.
ස්වාමීන් වහන්සේ අපි සියලු දෙනාටම වඩා කියන්නේ ගණනුත් දන්නවා, ඒ වගේම ගණන් අරින්නත් දන්නවා.
அப்போ ஆண்டவருக்கு தான் நாங்கள் இதெல்லாம் கொடுக்கிறோம்.
ඒ කියන්නේ අපි දෙවියන් වහන්සේට තමයි මේ හැම එකක්ම දෙන්නේ.
தசமபாகம், காணிக்கை, உபசரிப்பு, இந்த மாதிரி உணவு கொடுக்கிறது, நாங்கள் இருந்து கொடுக்கிறோமோ, තියාගෙන දෙනවද, இல்லாததிலே இருந்து கொடுக்கிறோமோ, சபைக்கு கொடுக்கிறோமோ, ஊழியர்களுக்கு கொடுக்கிறோமோ,
දසයෙන් කොටස, පඳුරු, ඒ වගේම සත්කාරය, මේ වගේ කෑම දෙන එක අපි තියාගෙන දෙනවද? එහෙම නැත්නම් නැති එකෙන් අපි දෙනවද? සභාවට දෙනවද, දේවදාසයන්ට දෙනවද?
ஆண்டவர்.
தான் கொடுக்கிறோம்.
අපි දෙවියන් වහන්සේට තමයි දෙන්නේ.
ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார்.
දෙවියන් වහන්සේ අනිවාර්යයෙන්ම අපිට ආශිර්වාද
நமக்கு விசுவாசம் இல்லாவிட்டாலும் ஆசீர்வதிப்பார். அதான் சொல்ல வரேன்.
ඇදහිල්ල නැතත් උන්වහන්සේ අපිට ආශිර්වාද කරනවා.
அதனால இனி விசுவாசம் வேணாம்னு நான் சொல்றேன்.
ඒ නිසා මම කියන්නේ නෑ මේ ආය ඇදහිල්ල ඕනේ නෑ කියලා.
விசுவாசம் இல்லாவிட்டாலும் ஆண்டவர் எங்களை உதவி செய்யும். ஆண்டவர் நாங்கள் என்ன கொடுக்கிறோமோ
අපි ස්වාමීන් වහන්සේ මොනවද දෙන්නේ?
அந்த அளவிலே ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார்.
ස්වාමීන් වහන්සේ ඒ අනුව උන්වහන්සේ අපිට ආශිර්වාද කරනවා.
சாரிபாத் விதவைக்கு செத்த மகன் உயிரோடு எழும்பினான்.
සාරිපත් මේ වැන්දඹුවට මියගිය පුත්‍රයා නැවත ඉපදුණා.
சூனேம் மகனும் பெண்ணினுடைய மகனும் செத்தவன் உயிரோடு எழும்பினான்.
ඒ වගේම ශුනේමිය කාන්තාවගේ දරුවාත් ඇවිල්ලා මියගිය නැවතත් එයා නැගිට්ටා.
இந்த இரண்டு உயிர்த்தெழுதல்களும் காரணம் என்ன?
මේ ඒ කියන්නේ නැවත ඒ කියන්නේ නැවත ඒගොල්ලන්ට පණ එීමේ හේතුව මොකද?
ஊழியக்காரர்களுக்கு கொடுத்தபடியால்.
දේව දාසයන්ට ඒගොල්ලෝ දුන්න නිසා.
கர்த்தர் உங்களை கொடுக்கிறவர்களாக ஆசீர்வதிக்கட்டும்.
ස්වාමීන් වහන්සේ ඔබව දෙන්නා වූ පුද්ගලයන් ලෙස ආශිර්වාද කරාවි.
இருந்தால் கொடுங்கள், இல்லாவிட்டாலும் கொடுங்கள்.
තියෙනවා නම් දෙන්න, නැතත් දෙන්න.
கர்த்தர் கொடுப்பார்.
දෙවියන් වහන්සේ දෙන්න.
எழுந்து ஜெபிப்போம்.
අපි.